அரசுக்கு 30,000 கோடி இழப்பீடு செய்த சுதா மல்யா யார், எங்கிருந்து வந்தார்? அனைவருக்கும் பத்திரப்பதிவு துறையில் பதிவுத்துறை தலைவருக்கு பிஏவாக இருப்பவர் இவர்தான் சுதா மல்யா. இவர் யார் என்றால் கோவா மாநிலத்தில் இருந்து வந்தவர். கொங்கிணி என்ற ஆரிய பிராமண வகுப்பைச் சேர்ந்தவர். தாய்மொழி கொங்கிணி, தமிழ் கிடையாது. நல்லா பார்த்துங்க மக்களே, தமிழ் கிடையாது. இதுதான் திராவிடம் வந்து வழிவிட்டது. அந்நியர்களுக்கு நமது அரசு துறையில் வழிவிட்டது திராவிடம். இதை நாங்கள் சொல்லிக்கொண்டே வருகிறோம். அது அப்புறம் பார்ப்போம். இப்ப இந்த அம்மா என்ன செஞ்சிருக்குன்னு பார்ப்போம். உத்தரமேரூர் என்ற ஊரில் மொத்தம் 30,000 கோடி அரசுக்கு வருவாய் இழப்பீடு செஞ்சிருக்காங்க இந்த அம்மா. சென்னை மண்டல உதவி பதிவுத்துறை தலைவராக இருக்கும்போது விலை நிர்ணயம் செய்ததில் குளறுபடி செய்துள்ளார். 30,000 கோடி. பாருங்கள் இந்த வீடியோ. இதை பாருங்க, கிருஷ்ணா நகர் 1500 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. ஆனால் இவங்க போட்டது 1000. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் 500 ரூபா குறைவாக போட்டிருக்காங்க. அடுத்தது வந்தனம், இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 1000 ரூபா, 400 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஸ்ரீ வெற்றி விநாயகர் அவென்யூ, இது 1200 ரூபா, 500 ரூபாய்க்கு இங்கே ஃபிக்சேஷன் பண்ணியிருக்காங்க. 700 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறைவாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் சென்னை நசரம்பேட்டை சண்டு என்கிற கார்டனில் 1005 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு 670 ரூபா போட்டிருக்காங்க. ஸ்டான்லி நகர் 1200 ரூபாய்க்கு 870 ரூபா போட்டிருக்காங்க. தனிமனை இதுக்கு 1000 ரூபா இருக்குது, ஆனால் இவங்க 500 ரூபா போட்டிருக்காங்க. இதை நான் சொல்லல, உத்தரமேரூர் சார்பதிவாளர் கொடுத்த லிஸ்ட்டு. அப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு கம்மியாக போடுறதுக்கான காரணம் என்ன? இது வந்து உத்தரமேரூர் ஒரே ஒரு வில்லேஜில் மட்டும் இந்த நிலைமைன்னா தமிழ்நாடு பூரா இவங்க எவ்வளவு குறைவா போட்டு அரசாங்கத்தை ஏமாத்திருப்பாங்க. இதை தான் நாம பார்க்க போறோம். பார்த்தீர்களா? இப்படிதான் இவர் வேலை பார்த்த கோவை, திருச்சி, கடலூர், சென்னை இங்க எல்லாம் இவர் டிஐஜியா வேலை பார்த்துருக்காரு. இந்த அம்மா வேலை பார்த்துருக்காங்க. அப்ப இங்கெல்லாம் எவ்வளவு ரூபாய் இழப்பீடு பண்ணியிருப்பாங்க?
அரசுக்கு வருவாய் வரவில்லை, வருவாய் வரவில்லை என்று நீங்கள் முத்திரைத்தாள் கட்டணம், ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாமே ஏத்துறீங்க. ஆனா இப்படி ஊழல் செய்தா எங்க வரும்? ஊழல் செஞ்சவங்ககிட்ட இருந்து ரெக்கவர் பண்ணுங்க. ஏன் பண்ண மாட்டாங்கிறீங்க? எனக்கு கிடைத்த தகவலின்படி கடந்த 20 வருஷத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30 லட்சம் கோடி வருவாய் இழப்பீடு பண்ணியிருக்காங்க. எவ்வளவு? 30 லட்சம் கோடி. இந்த கோடியை புடுங்குங்க. ஏன் புடுங்க மாட்டேங்கிறீங்க? இவங்களை புடுங்குனா நீங்க மாட்டிக்குவீங்க, இவங்க அப்புடா மாறிடுவாங்க. இதானே? இதற்காக தான் திமுக அரசு அதிமுக அரசு பயப்படுகிறது. ஏன்னா இவங்க வாங்குறது இவங்க மூலமா தான். இது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கு. இது பாகம் 1. அடுத்த பாகத்தில் சந்திப்போம். நன்றி.